ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மத்திய அரசு பிப்ரவரி 1ஆம் தேதி இப்போ இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க. நிறைய பேர் தெரிஞ்ச விஷயம். ஸோ இந்த பட்ஜெட்டில் ஒரு 4 முக்கியமான சூப்பரான ஒரு குட் நியூஸ் வந்து வெளியாக போகுதுன்னு சொல்கிறாங்க. இது முக்கியமாக வந்து மாத சம்பளதாரர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த வருஷம் வந்து லோக்சபா தேர்தல் வந்து வர இருக்கிறதுனால இந்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இடைக்கால பட்ஜெட்டை தான் தாக்கல் பண்ணுவாங்க. இது வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி இடைக்கால பட்ஜெட்டாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் பண்ண போகிறாங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வருமான வரி சலுகைகள் குறித்த எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் வந்து வழக்கம் போல அதிகரித்து வருது. ஆனால் இந்த சந்தை ஆய்வாளர்கள்லாம் முக்கியமாக 4 விஷயங்களை வந்து கணித்திருக்காங்க. இந்த 4 விஷயங்களும் கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டில் இடம்பெறும்னு சொல்கிறாங்க. அந்த 4 விஷயம் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து 80D limit வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அது என்ன 80D கேட்டிங்கன்னா, இது வந்து வருமான வரி 80D பிரிவின் கீழே இன்சூரன்ஸ் ப்ரீமியத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில சலுகை கொடுப்பாங்க. நம்ம இந்தியாவில் இப்போ ஹெல்த் கேர் செலவுகளை வந்து அதிகரித்து வருது. அதாவது மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுது. இப்போ வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் தொகைக்கு பார்த்தீங்கன்னா வருமான வரி 80D பிரிவின் கீழே தனிநபருக்கு 25,000 முதல் 50,000 வரைக்கும், மூத்த குடிமக்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 50,000 முதல் 75,000 வரைக்கும் வரி சலுகை கொடுக்குறாங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இப்போ புதிய வருமான வரி பிரிவிலும் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் செலுத்துவதற்கான சலுகையும் அளிக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் வந்து பெங்களூருக்கு மெட்ரோ அங்கீகாரம் கொடுக்க போகிறாங்களாம். பெங்களூர் பார்த்தீங்கன்னா வருமான வரித்துறையால் மெட்ரோ நகரமாக அங்கீகரிக்கப்படாமலே இருக்கு. இது வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட் அறிக்கையில் பெங்களூர் மெட்ரோ நகரமாக அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பெங்களூர் மக்களுடைய முக்கிய எதிர்பார்ப்பு மட்டும் இல்லாமல் முக்கியமாக மாத சம்பளதாரர்களுக்கும் முக்கிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா பொதுவாகவே மெட்ரோ நகரங்களை பணியாற்றக்கூடிய எம்ப்ளாயீஸ்லாம் மொத்த சம்பளத்தில் அடிப்படை சம்பளம், அதாவது சுமார் 50% பார்த்தீங்கன்னா HRA பிரிவில் வரி விலக்கு பெற முடியும். இதுவே வந்து மெட்ரோ அல்லாத நகரங்களில் பார்த்தீங்கன்னா அடிப்படை சம்பளத்தில் சுமார் 40% பார்த்தீங்கன்னா HRA பிரிவில் வரி விலக்கு மட்டுமே பெற முடியுது. ஸோ இது வந்து மெட்ரோ நகரமாக மாற்றினான்னா கூடுதலாக பார்த்தீங்கன்னா 10% வரி விலக்கு பெற முடியும். இதனால வந்து பெங்களூர் மெட்ரோ நகரமாக மாற்றணுன்ட்டு சேலரிடு பர்சனுக்கு முக்கிய கோரிக்கையாக இருக்குது. அடுத்த விஷயம் டிடிஎஸ்ல ஒரு சில முக்கியமான மாற்றங்கள் கொண்டு வரலாம்னு சொல்கிறாங்க. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து வீடு வாங்குறப்போ அதன் விலையை பார்த்தீங்கன்னா 50 லட்சம் ரூபாய் தாண்டுச்சுன்னா 1% வந்து டிடிஎஸ் செலுத்த வேண்டும். இதை வந்து இந்திய மக்கள்லாம் ஃபார்ம் 26 QB மூலமாக ஈஸியாக பண்ண முடியும். ஆனால் இதுவே வந்து NRI விற்பனையாளர்களுக்கு இது ரொம்ப கஷ்டமான ஒரு ஆப்ஷனாக இருக்குது. இதை வந்து இப்போ எளிதாக்க முடிவெடுத்திருக்காங்களாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து கேபிட்டல் கெயின் டாக்ஸேஷன் வந்து அதுவும் வந்து எளிதாக்க முடிவெடுத்திருக்காங்க.
முதலீட்டாளர்களுக்கு கேபிட்டல் கெயின் டாக்ஸ்லாம் பல காரணிகள்ல கணக்கிட்டு அளிக்கிறாங்க. உதாரணமா வந்து சொத்து வகை, வைத்திருப்பு காலம், வரி விகிதம் ஆகியவற்றின் கீழ் வரி விகிதம் பார்த்தீங்கன்னா மாறிட்டு இருக்கு. மத்திய அரசும் வருமான வரித்துறையும் இதை எளிதாக்க முடிவெடுக்கலான்ட்டு தகவல் வெளி வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த வாட்டி கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் நிறைய அறிவிப்புகள் வெளியாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து எலெக்ஷன் டைம்ன்றதுனால கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய வாக்கு வந்து பெறத்துக்காக கண்டிப்பா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் பற்பல சலுகைகளை காத்துட்டு இருக்கிறதா தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.